ஃபர்ஸ்ட் டைமாக எங்கள் சேனலுக்கு வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். Keep supporting friends.
ஒரு சிறிய அழகான கிராமம் சுந்தரபுரம். அங்கே முருகன் என்ற ஒரு மாட்டு வண்டிக்காரன் வசித்து வந்தான். அவன் நல்ல மனசுக்காரன். முருகன் தனது இரண்டு மாடுகளான பொன்னி மற்றும் செம்மணியுடன் தினமும் வெயிலிலும் மழையுமாக இருந்தாலும் காய்கறி, பழங்கள் ஆகியவற்றை வண்டியில் ஏற்றி அருகில் உள்ள ஊர்களுக்கு விற்கச் செல்வான். அவன் வாழ்க்கை சுலபமில்லை. காலை முதலே எழுந்து மாடுகளுக்கு பசும்புல் கொடுத்து நீர் ஊற்றி வண்டியை சுத்தம் செய்து அதில் பழங்களை அடுக்குவான். அவன் முகத்தில் எப்பொழுதும் ஒரு சிரிப்பு. கஷ்டம் வந்தாலும் மகிழ்ச்சியோடு வாழணும் என்பதே அவனின் நம்பிக்கை. ஒரு நாள் சந்தையில் அவன் வண்டி நிறைய வாழைப்பழம், மாம்பழம், பேரிக்காய் எல்லாம் வைத்திருந்தான். ஆனால் யாரும் வாங்கவில்லை. அவன் ஆச்சரியமாக பார்த்தான். ஏன் யாரும் பழம் வாங்க மாட்டேங்கிறீங்க என்று கேட்டான். ஒரு சிறுவன் சொன்னான், அண்ணா, இப்போ எல்லோரும் ஆப்பிள் தான் வாங்குறாங்க. நகரத்தில் ஆப்பிள் கடை வந்தாச்சு. முருகன் தலையை அசைத்தான். அவன் கிராமத்தில் ஆப்பிள் மரமே கிடையாது. ஆப்பிள் வியாபாரம் பண்ண முடியுமா என்று யோசித்தான். அந்த நாள் முழுக்க அவன் ஒரு பழமும் விற்க முடியாமல் சோகமாக வீட்டிற்கு திரும்பினான். மாடுகளோ அவனை பார்த்து கேட்டது, ஏன் சோகமாக இருக்க என்று. எனக்கே தெரியல, இப்போ என்ன பண்ணுறதுன்னு ஒரே கவலையாக இருக்கு என்று சொல்லிவிட்டு மாடுகளை தடவினான். அடுத்த நாள் காலை வண்டியை ஓட்டிக்கொண்டு காட்டின் வழியாக சென்றான். சூரியன் மெதுவாக உதயமானது. காற்று வீசியது. பறவைகள் கீச்சென்று பாடின. அவன் சிறிது ஓய்வெடுக்க பெரிய பழ மரத்தின் கீழே உட்கார்ந்தான். அப்படியே தூங்கப் போவதற்குள் ஒரு சிறிய குரங்கு மரத்திலிருந்து இறங்கியது. அதன் கையில் ஒரு சிவப்பு பழம் பிரகாசமாக ஜொலித்தது.
அடடா, என்ன பழம் இது? இதுபோல் பிரகாசமாக நான் பார்த்ததே இல்லை. அப்பொழுது அந்த குரங்கு சிரித்துக்கொண்டே பேச ஆரம்பித்தது. முருகா, இது ஒரு சாதாரண ஆப்பிள் இல்லை. இது ஒரு மந்திர ஆப்பிள். நீ இதை அன்போடு பிறருக்கு கொடுத்தால் ஒவ்வொரு முறையும் விற்ற பிறகு புதிய ஆப்பிள்கள் தோன்றும். ஆனால் பேராசை பிடித்தால் மந்திரம் மாயமாகி போய்விடும். முருகன் அதிசயத்துடன் கேட்டான், நீ யாரு? இதை ஏன் எனக்கு கொடுக்கிற என்று. குரங்கு சொன்னது, நீ நல்ல மனசுக்காரன் முருகா. மாடுகளோடு அன்பாக நடந்து யாரையும் ஏமாற்றாமல் இருக்கிறாயல்லவா? அதனால்தான் இந்த மந்திரம் உனக்கு கிடைக்கிறது. அதை சொன்னதும் குரங்கு மறைந்து போனது, காற்றாய் மாறிப்போனது. முருகன் ஒரு நிமிடம் நின்றான். இது கனவா அல்லது நிஜமா என்று எண்ணினான். ஆனாலும் மந்திர ஆப்பிளை வண்டியில் வைத்துக்கொண்டு நம்பிக்கையோடு வீட்டிற்கு திரும்பினான். அடுத்த நாள் காலை அவன் சந்தைக்கு சென்றான். வண்டியில் அந்த ஒரு ஆப்பிளை வைத்திருந்தான். மக்கள் அதை பார்த்து சிரித்தனர். ஓஹோ, ஒரு பழம்தானா? அதையும் விற்று வீடு கட்டப் போகிறாயா? முருகன் சிரித்துக்கொண்டு, சரி பார்ப்போம் என்று சொன்னான். ஒரு சிறிய பையன் வந்தான். அண்ணா, இந்த ஆப்பிள் எவ்வளவு என்று கேட்டான். முருகன் மெதுவாக 5 ரூபாய் தம்பி என்றான். பையன் கொடுத்தான். அவன் பழத்தை கொடுத்தவுடனே டங், அப்படியே வண்டியில் மறுபடியும் அதே மாதிரியான புதிய ஆப்பிள் தோன்றியது. முருகன் அதிர்ச்சி அடைந்தான். அடடா, குரங்கு சொன்னது உண்மையா? அவன் சிரித்தான். மேலும் மக்கள் வரிசையில் நிற்க ஆரம்பித்தனர். ஒவ்வொருவருக்கும் அன்போடு ஆப்பிள் கொடுத்தான். அவன் வண்டியில் எப்பொழுதும் ஒரு ஆப்பிள் இருந்து கொண்டே இருந்தது. சந்தை முழுக்க மக்கள் ஆச்சரியப்பட்டனர். இவன் மந்திர வண்டிக்காரன் என்று கூறினார்கள். முருகன் ஆப்பிள்களை விற்ற பணத்தில் ஏழை குழந்தைகளுக்கு புத்தகங்களை வாங்கி தந்தான். வயதான பாட்டிக்கு மருந்து வாங்கி தந்தான். அவன் மாடுகளுக்கு புதிய மணி வாங்கினான். ஊரில் மக்கள் எல்லோரும் அவனை விரும்பினர். அவன் பேராசை இல்லாமல் அன்புதான் மந்திரம் என்று நினைத்தான்.
ஒரு நாள் ஒரு பேராசைக்கார வியாபாரி அவனிடம் வந்து கேட்டான். ஏய் முருகா, அந்த மந்திர ஆப்பிளை எனக்கு கொடு. நான் அதை விற்று காட்டுகிறேன். உனக்கு நிறைய பணம் தருகிறேன் என்றான். முருகன் சிரித்தான். இது பேராசையோடு விற்கும் பொருள் அல்ல. இதை நல்ல மனசு உடையவர்கள்தான் கையாள முடியும் என்றான். அவனுக்கு அந்த பழத்தை தரவில்லை. ஒரு நாள் மாலை சூரியன் மறைந்து கொண்டிருந்தது. முருகன் தனது மாடுகளுடன் வீடு திரும்பிக் கொண்டிருந்தான். அப்போது அந்த மந்திர குரங்கு மீண்டும் மரத்திலிருந்து குதித்தது. முருகா, நீ எனக்கு பெருமை சேர்த்து விட்டாய். நீ பேராசை இல்லாமல் அன்போடு வாழ்ந்தாய். அதனால்தான் மந்திரம் இன்னும் உன்னிடம் நிலைத்து இருக்கிறது. முருகன் சிரித்தான். உன் மந்திரம் எனக்கு கற்றுக் கொடுத்தது, மந்திரம் பொருளில் இல்லை, மனசுல தான். குரங்கு மகிழ்ந்தது. சரியான வார்த்தை. இனி இந்த மந்திரம் உன் கூடவே இருக்கும். நீ விரும்பினால் இதை பயன்படுத்தி கிராமத்தில் உள்ள எல்லோரையும் மகிழ்ச்சியோடு வாழ வைக்கலாம் என்று கூறிவிட்டு மீண்டும் குரங்கு மறைந்தது. முருகன் யோசித்தான். இந்த மந்திரம் ஒருத்தருக்காக மட்டும் இருக்கக்கூடாது. எல்லோருக்கும் ஆப்பிள் கிடைக்கணும். அவன் மந்திர ஆப்பிளில் இருந்த விதையை எடுத்து கிராமம் முழுக்க மரமாக நட்டான். சில மாதங்களில் அதிசயமான பெரிய மரங்கள் வளர்ந்தன. பெரிய சிவப்பு ஆப்பிள்கள் தோன்றின. கிராமம் ஆப்பிள் வாசனையால் நிறைந்தது. முருகன் எல்லோருக்கும் சொன்னான், இந்த மரங்கள் மந்திரத்தோடு வளர்ந்தாலும் நாம் பராமரிக்கணும், பகிர்ந்து கொள்ளணும் என்று கூறினான். அந்த நாளிலிருந்து சுந்தரபுரம் மந்திர ஆப்பிள் கிராமம் என்ற பெயர் பெற்றது. ஊர் மக்கள் அன்போடு வாழ்ந்தனர். அன்பு, நேர்மை, பகிர்வு இவைதான் உண்மையான மந்திரம். பேராசையால் எதுவும் நிலைக்காது. நல்ல மனசால் உலகமே மாறிவிடும்.